வாக்குண்டம் நல்ல மனமுண்டம் மாமலரால் நோக்குண்டம் மேனி நொடுங்காது பூ கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா ஸ்ரீசக்தி பாலகணேசன் மகனே சடாட்சினேன் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட 370வது பாடல் பார்க்க போகிறோம். துகிலும் மிருகமத பரிமள அலகமும் நெகிழ இருதன கிரி அசை தர இடை துவள மனிதரும் அமரரும் முனிவரும் உடன் ஓடி தொடர வனமணி மகரம் இலகு குழை அடருவன விட மிளிர்வன ரதிபதி ஸ்ருதி மொழிவன கயல்விழி புரள் தர நடுவாக வகிரும் மதிபுரை நுணுநுதல் பனிவர வனசபத யுக பரிபுரம் ஒளிபட மருகு தோறும் உலவி இனிய கலவியை விலை கூறும் வரைவு இல் அறிவையர் தரு சுக சலதியில் அலையும் எனது உயிர் அனுதினம் நெறி தரு மௌன சிவசுக சலதியில் முழுகுவது ஒரு நாளே. முகிலும் மதியமும் ரவியெழு புரவியும் நெடிய குலை மிடறு இடர முது ககன முகடு கிழிபட வளர்வன கமுகு இனம்மிசை வாழை முடுகு கயலுகள் வயல்களும் முருகு அவிழ்தடமும் முளரியும் அகழியும் மதில்களும் முழுதும் உடையது ஓர் அருணையின் உரை தரும் இளையோனே. அகிலும் மருதமும் முகலித வகுளமும் அமுத கதலியும் அருணமும் வருடையும் அபரிமித மத கரிகளும் அரிகளும் உடனே கொண்டு அருவி இழி தரும் அரு இறைத்தனில் ஒரு சவர வனிதையை முனிதரு புனிதையை அவசரமுடன் மலர் அடி தொழுது உருகிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போமா? துகிலும் மிருகமத பரிமள அலகமும் நெகிழ இருதன கிரி அசை தர இடை துவள மனிதரும் அமரரும் முனிவரும் உடன் ஓடி தொடர. அதாவது ஆடையும் கஸ்தூரி ஆகிய நறுமணமும் கமழும் கூந்தலும் அது எல்லாத்தையுமே வந்து நெகிழ்ந்து குவளையும் எப்படி சொல்றதுன்னா, நம்ம தான் சொல்லியிருக்கோம் இல்லையா, முறையற்ற உறவு, சிந்தனை, செய்கை, செயல், பார்வை, பேச்சு, உறவுகள், உணவு, செல்வம் எல்லாமே என்ன பண்ணுமா, முறையற்றது வந்து உண்மையை காட்டிலும் அது வந்து ரொம்ப மேன்மையானதா, உண்மையானதா, முறையானதா தெரியுமா? அதுலேருந்து எனக்கு வெளிப்படுறதுக்கு எனக்கு நல்ல அறிவை கொடுப்பா, என்னை காத்தருளுப்பா முருகா அப்படின்னு அவர் கேட்குறாரு. நான் கேட்குறேன். யார் யாரெல்லாம் வேணுமோ எல்லாருமே முருகா உன் காலடி சரணாகதின்னு கேட்கலாம். ஓகேவா? வன மணி மகிரம் இலகு குழை அடருவன விட மிளர்வன ரதி பதி சுருதி மொழிவன கயல் விழி குழல் தர நடுவாக வகிரும் மதிப்புரை தனு நுதல் பனிவர வனச பத யுக பரிபுரம் ஒளிப்பட அப்படி என்றார். அவர் வந்து அந்த அந்த முறையற்ற அனைத்தும் எப்படி வந்து நமக்கு மேன்மையாக தெரியும், அதுலேருந்து வெளிப்படுறது எவ்வளோ முக்கியன்றதை சொல்கிறாங்க. மருகு தரும் உளவி இனிய கலவியை விலை கூறும் வரைவு இல் அறிவையர் தருசுக சலதியில் அலையும் எனது உயிர். இந்த மாதிரி என்னை முறையற்றதில் நான் மாட்டிக்கிட்டு அல்லாலப்படுறேனே, என்னை காப்பாற்ற மாட்டேயா முருகா பாப்பா. அனுதினம் நெறி தரும் மௌன சிவசுக சலதியில் முழுவது ஒரு நாளே. நாள்தோறும் நன்னெறியில் செலுத்தும் மௌன சிவ சிவ சுக கடலில் திளைத்து முழுகும்படியான பாக்கியம் கொண்டதாகிய நாள் ஒன்று வருமா, எனக்கு கொடுப்பா செல்லமே அப்படின்றார். முகிலும் மதியமும் ரவியெழு பரவியும் நெடிய குலை மிடறு இடரு முது ககன முகடு கிழிபட மேகமும் நிலவும் சூரியனின் ஏழு குதிரைகளும் தமது நீண்ட குலைகளின் கழுத்து பாகத்தில் இடருண்ணவும் பழைய ஆகாய உச்சி கிழிபடவும் வளர்வன கமுகு இனம் மிசை வாழை முகுடு கயல்கள் வயல்களும் முருகு அவிழ் தடமும் முளரியும் அகழியும் மதில்களும் முழுதும் உடையது ஓர் அருணையின் உரை தரும் இளையோனே அப்படின்றார். அதாவது உயர்ந்து வளர்ந்துள்ள கமுகு மரங்கள் கூட்டத்தின் மேல் பாயும் வாழை மீன்களும் அவைகளால் விரட்டப்படும் கயல் மீன்களும் ஓடித்திரியும் வயல்களும் நறுமணம் வீசும் குளங்களும் தாமரை மலர்கள் விளங்கும் அகழிகளும் மதில்களும் இவை எல்லாம் உடையதான ஒப்பற்ற திருவண்ணாமலையில் வீற்றிருக்கின்ற இளையவனே, அகிலும் மருதமும் மகளித வகுக்குலமும் அமுத கதலியும் அருணமும் வருடையும் அபரிமித மத கரிகளும் அரிகளும் உடனே கொண்ட அருவி இழி தரும் அருவரை தனில். அப்படின்னா அகில் மருதம் மலர்விடும் மகிழ மரம் அமுதம் போல் இனிக்கும் வாழை மரம் ஆகியவைகளும் செம்மறி ஆடும் மலை ஆடும் கணக்கற்ற மத யானைகளும் குரங்குகளும் உடனே இழுபட்டு வர பாயும் அருவிகளும் இறங்கி வரும் அருமையான வள்ளிமலையில் ஒரு சவர வனிதையை முனி தரு புனிதையை அவசரமுடன் மலர் அடி தொழுது உருகிய பெருமாளே. ஒப்பற்ற வேடுவ பெண்ணும் சிவமுனிவர் தவத்தை ஒப்பற்ற வேடுவ பெண்ணும் சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட அதாவது குணத்தால் எல்லாத்தாலையும் பரிசுத்தமான வள்ளியை பாருங்க, தன் வசமிழந்த ஆசையுடன் திருவடிகளை தொழுது மனமுருகும் பெருமாளே அப்படின்றாரு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லா புகழும் வாராகிக்கு, எல்லா புகழும் முருகைக்கே. முருகா உன் காலடி சரணாகதி. வைகாசி தப்பா. மாம் ஏகம் சரணமஜ, எங்களுக்கு நீயே துணை. மாம் ஏகம் சரணம், மாம் ஏகம் சரணமஜ. ஜெயன்மான்.